வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் கரூர் பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் லாரி டிரைவருக்கு நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். எப்பவும் போலவே நம்மளோட வீடியோஸ் ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் திகில் நிறைந்ததாகவும் இருக்குங்க. மேலும் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவம் நான் முன்பு சொன்னது போலவே கரூர் மாவட்டத்தில் நள்ளிரவு நேரத்தில் லாரி டிரைவருக்கு நடந்த அமானுஷ்ய உண்மை சம்பவத்தை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன அமானுஷ்ய சம்பவம் ஏற்பட்டதுன்னா, 2013 காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ்ய சம்பவம் நமக்கு ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான இந்த அமானுஷ்ய சம்பவம் ஏற்பட்ட ரவி அப்படின்ற நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க. இவருக்கு வயது 25 வயது ஆகுதுங்க. இவர் 2013 காலகட்டத்தில் இவரோட கிராமம் வந்து ஈரோட்டு பகுதியை சேர்ந்தவர். ஈரோட்டிலிருந்தே ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க இவரோட சொந்த ஊர். இவர் தன்னோட குடும்ப சூழ்நிலை காரணமாகவே சிறு வயதிலே, அதாவது +1 +2 முடிச்சுட்டு உடனே என்ன பண்ணாருன்னா ஒரு லாரிக்கு கிளீனராக போகிறாருங்க அவங்க மாமா கூட. அப்படி போய் ஒரு 3-4 வருடம் கழித்து லாரி டிரைவரான அப்புறம் ஹெவி லைசன்ஸ் எடுத்துட்டு தனியாகவே லாரி ஓட்ட ஆரம்பிச்சிடாருங்க. இவர் ஓட்டுற லாரி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டில் 16 சக்கரம் கொண்ட ஒரு லென்த் லாரிங்க. இதை வந்து அதிகமாக லோடு எடுத்துக்கிட்டு இவர் எப்பயுமே வந்து வெளி மாநிலங்களுக்கு தாங்க அதிகமாக போயிட்டு வருவார். இவர் கிளீனராக இருந்த டிரைவரானதுக்கப்புறம் எவ்வளோ லாங்காக இருந்தாலும் தனியாகவே சிங்கிள் டிரைவராக தாங்க மேக்ஸிமம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு நாள் கரூரில் இருந்து ஒரு 17 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க ஒரு கிராமத்தில் ஒரு அரிசி லோடு வந்து புக் ஆகுதுங்க. அது எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் வந்து கரூரில் இருக்கிற அந்த கிராமத்துக்கு புக் ஆகுதுங்க. அப்படியே அந்த மகாராஷ்டிராவில் வந்து லோடு எடுத்துகிட்டு கரூர் நோக்கி வந்துட்டு இருக்காருங்க. கரூர் சிட்டிக்குள்ளே வந்துட்டு இருக்கும் போதே அவர் என்ன பண்ணுறாருங்கன்னா, இரவு நேர தாபாவில் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வீட்டில் வந்து கால் பண்ணி அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு அவங்க தம்பிக்கிட்டையும் பேசிட்டு வண்டி எடுக்க போகிறாருங்க. அப்படி வண்டி எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த லாரியோட டயர் எல்லா டயருமே செக் பண்ணிவிட்டு, அந்த கயிறு முடிச்சுகளெல்லாம் செக் பண்ணிவிட்டு, தார்பாயெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு, ஏன்னா திருடு போயிருக்கான்னு எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா வண்டி எடுக்க ஆரம்பிக்கிறாருங்க. இவர் தன்னோட 16 வீல் சக்கரம் கொண்ட லாரியை எடுத்துக்கிட்டு கரூர்லேருந்து 17 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு அரிசி குடோனுக்கு அந்த வண்டியை எடுத்துகிட்டு அந்த கிராமத்தை நோக்கி போயிட்டுருக்காருங்க. பொறுமையாக தான் போயிட்டுருக்காரு. ஏன்னா அது 17 கிலோமீட்டருமே குண்டும் குழியுமா இருக்கிற ரோடு தாங்க. அதனால் பொறுமையாகவே போயிட்டுருக்காருங்க. கிட்டத்தட்ட அந்த லாரியில் 45 டன்னுக்கு மேலே அரிசி மூட்டைகளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காருங்க. அவருக்கு இருந்தாலும் கொஞ்சம் பயங்க. தனியாக வேறு சிங்கிளாக வேறு வந்திருக்கும். இது வந்து குண்டும் குழியுமா இருக்கிற ரோடு வேறு, ஏதாச்சும் வழிப்பறி ஏதாச்சும் பண்ணுவாங்களோ? ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போன லோடோட காசு வந்து இவர் கையிலேயே கொடுத்துட்டாங்க. இவர் கையிலேயே தான் இருக்குது, லாரிக்குள்ளே தான் வச்சுட்டு இருந்திருக்காங்க. காசு ஏதாவது திருடு போச்சுனாவோ இல்லை அரிசி ஏதாவது யாராவது கடத்திட்டு போயிட்டாங்கன்னா ஓனருக்கு நம்ம பதில் சொல்லணுமேன்னு சொல்லிக்கிட்டு பயத்தோடவே போயிட்டுருக்காருங்க. வண்டி ஒரு ஆத்தங்கரையில் ஏறி மெதுவாக போகும்போது ஒரு 18, 19 வயசு பொண்ணு வந்து வண்டியை குறுக்காட்டுற மாதிரி ஒரு பாலத்தான நிற்கிறாங்க. இவர் உடனே வண்டியை வந்து ஏதோ கிராமத்து பொண்ணு நிற்கிதேன்னு சொல்லிட்டு ஸ்லோ பண்ணிட்டு அப்படியே அந்த பொண்ணுக்கிட்ட போய் மெதுவாக நிப்பாட்டாருங்க. நிப்பாட்டிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட போயிட்டு என்னாச்சுமான்னு சொல்லி டோரை திறந்து கேட்கும்போது, இந்த மாதிரி நான் ஒரு 4 பேர் இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்கண்ணா, நான் வந்தேன் அப்படின்னும் போது இவருக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஒருவேளை இவங்க எதனா மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணாக இருக்குமோ, ஏதோ கூட்டு வந்து விட்டு போயிட்டாங்கன்னு வேறு சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு எங்கம்மா போகணுன்னும் போது முன்னாடி தாங்க பக்கம் தான் அப்படின்னு சொல்லுதுங்க அந்த பெண்மணி. உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, அம்மா நான் இந்த ஊருக்கு புதுசு, இந்த அரிசி குடோனுக்கு அரிசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எனக்கு வழி தெரியாது, நீ வேணா இறங்கிட்டு எந்த இடம்னு சொல்லுமா நாங்கள் இறக்கி விட்றேன்னு சொல்கிறாருங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் பக்கம் இருக்கிற இந்த பேசஞ்சர் சீட்டு பக்கம் ஒரு டோர் இருக்குங்க, அதில் ஷட்ரு ஓப்பன் பண்ணி அந்த பெண்மணியை வந்து ஏற்றிக்கிட்டு மறுபடியும் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு வண்டி வந்து அந்த கிராமத்தை நோக்கி போய்கிட்டே இருக்குங்க. அந்த லாரி டிரைவரான ரவி வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெண்மணிக்கிட்ட பேசுறாருங்க. ஏம்மா இங்கே வந்த, எதுக்கு விட்டு போனான்னு கேட்கும்போது அந்த பெண்மணி எதுவுமே சொல்லலைங்க. ஒருவேளை இவர் என்ன நினச்சிக்கிறார், ஏதோ பிரச்சனை போல, குடும்ப பிரச்சனையாக இருக்குமோ, நம்ம எதுக்கு கேட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு முன்னாடி போக வழி தெரியாமல் அந்த குடோனில் இருக்கிற ஒரு ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணி பேசிகிட்டே போயிட்டுருக்காருங்க. ஒரு 10 நிமிஷம் போல் பேசிகிட்டே போயிட்டுருக்காரு. லாரி டிரைவரான ரவி அந்த ஃபோன் காலை வந்து ஒரு 10-15 நிமிஷத்துக்கு மேலே பேசிகிட்டே இருக்காருங்க. ஏன்னா வந்து அந்த பாலத்தில் வந்து போயிட்டு இருக்கும்போது, ஆற்று கரையில் போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து கிளைகள் ரோடு வந்து நிறையவே பிரியுதுங்க. அதனால கன்ஃபியூஸ் ஆகிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் காலில் பேசிகிட்டே போயிட்டுருக்காருங்க. அந்த குடோன் நண்பரும் இவர் கூட பேசிட்டு தான் வந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி பேசி முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு இவர் வந்து யதார்த்தமாக இந்த பக்கம் அந்த பெண்மணி உட்கார்ந்து அந்த இடத்த பார்க்குறாருங்க. அவங்க இதுக்கு முன்னாடி வந்து லெஃப்ட் சைடு வந்து மிரரை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாலையும் அந்த பெண்மணி வந்து லாரி கேபினோட பெட்டு மேலே உட்காந்துருக்கனால அதை அந்த பெண்மணி வந்து கவனிக்கலைங்க. அவர் இந்த வழி பிரச்சனையால் வந்து அந்த வழியவே பார்த்துட்டு போயிட்டு இருந்தனால சடனாக அந்த பெண்மணிக்கிட்ட எங்கம்மா இவ்வளோ தொலை வந்துட்டு உங்கள் ஊர் வரலையான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு இப்படி திரும்பி பார்க்குறாருங்க. அப்போ அவருக்கு பயங்கரமான ஷாக்குங்க உடனே. அப்படி என்ன ஆச்சுன்னா, அந்த லாரி வந்து மூவிங்கில் தான் இருக்குது. மினிமம் ஒரு 40க்குள்ளே தான் போயிட்டுருக்கு ஸ்பீடு. அது இல்லாமல் அவர் ஷட்டரை இறக்கி விட்டுருக்காரு. ஷட்டரை டோர் திறந்தாவோ ஷட்டரை தூக்கினாவோ நல்லாவே சவுண்டு கேட்கும். அப்படி இருந்துமே அந்த பெண்மணி வந்து அந்த இடத்துல லாரி கேபினில் வந்து இல்லவே இல்லைங்க. அது ஓடிட்டு இருக்கிற லாரியில் இறங்குறதுக்கு வாய்ப்பும் இல்லையே. அது மட்டும் இல்லாமல் ஷட்டரை எடுத்தோன்னா சவுண்டு கேட்டிருக்குமே, நம்ம தான் லெஃப்ட் சைடு மேலே பார்த்துட்டு தானே வந்துட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு இவர் ஒரு நிமிஷம் லாரியை நிப்பாட்டிட்டு சுற்றி முற்றி பார்க்க ஆரம்பிச்சிடறாருங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, வெளியே வந்து எழுந்து பார்த்துட்டு ஹேண்ட் பிரேக்கை போட்டு லாரிக்கு வெளியே வந்து சுற்றி முற்றியும் பார்க்குறாருங்க. அந்த ஸ்ட்ரெயிட் ரோடு தானே, அங்கே ஏதாச்சும் யாராச்சும் நடந்து போதா, அந்த பெண்மணி இறங்கி ஓடுதான்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பார்க்குறாங்க. அப்பயும் அந்த பெண்மணியை காணோன்றதுனால இவருக்கு ஏதோ தப்பாக பட்டதுமே உடனே வந்து லாரி எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த குடோன் நம்பருக்கு ஒரு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு ஒரு தைரியத்துக்காக அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டே போயிட்டுருக்காருங்க அந்த குடோனை நோக்கி. கிட்டத்தட்ட ஒரு அடுத்த ஒரு 20-25 நிமிஷம் கழிச்சு அந்த குடோனுக்குள்ளே போயிடுதுங்க அந்த லாரியும். லாரி போன உடனே அந்த ஆஃபீஸில் இருக்கிற இந்த இரவு காவலாளி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேயே நிப்பாட்டியிருப்பா, வண்டி வந்து உள்ளே எடுத்துன்னு போய் ஷெட்டில் போட்டுரு, காலையில் அந்த தார்ப்பையை மட்டும் ரிமூவ் பண்ணி விட்டுருப்பா, நாங்கள் ஆள் சொல்லியிருக்கோம் அன்லோடிங்க்கு, அவங்க வந்த உடனே காலையில் இறக்க ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாருன்னா, தார்ப்பாய் கவரெல்லாம் லூஸ் பண்ணி விட்டுட்டு தார்ப்பாயை மட்டும் கீழே இறக்கி விட்டுட்டு போய் கேபினில் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு கனவு ஒன்று வருதுங்க. அது என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா, இவரோட லாரி கேபினில் அதே பெண்மணி வந்து இவர் பக்கமே வந்து உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்ததுமே இவர் திடுக்கிட்டு எழுந்துடுறாருங்க. எழுந்ததுக்கப்புறம் என்ன இது தப்பாகவே இருக்கே, லாரிலேருந்து அந்த பெண்மணி இறங்கியும் போல, அந்த பெண்மணி கேபின்லையும் காணோம், நம்ம இறங்கி அந்த தடத்தில் பார்த்தோம், அந்த தடத்துலையும் நடந்து போயிருந்தா கூட தெரிஞ்சிருக்குமே, அங்கேயும் காணோம், எல்லாமே கொஞ்சம் மர்மமாக இருக்குது, இதில் கனவுல வேறு வருதேன்னு சொல்லிக்கிட்டு லாரி கேபின்லேருந்து இறங்கி தண்ணி குடிச்சிட்டு அப்படியே இறங்கி கீழே அந்த செக்யூரிட்டி கேட்டை நோக்கி போயிட்டுருக்காருங்க. செக்யூரிட்டி கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு ஆப்போசிட் அங்கேருந்து ஒரு 200 மீட்டரில் ஒரு டீ கடை ஒன்று இருக்குங்க. விடிய காலையில் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 4 மணி பக்கம் ஆனதுனால அந்த டீ கடையில் போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாருங்க. டீ மாஸ்டர் வந்து இன்னும் வரலன்றதுனால அப்படியே உக்காந்துட்டு இருக்கும்போது இவங்ககிட்ட ஏதாச்சும் கேட்டு பார்ப்போம்னும் போது, சரி வேண்டாம் எதுக்கு, அது ஏதோ ஒரு சின்ன இது தானே அப்படின்னு விட்டுட்டு அந்த டீ மாஸ்டர் வந்ததுமே டீ போட்டுட்டு டீ குடிச்சிட்டு மறுபடியும் வண்டிக்கிட்ட போயிடுறாருங்க. இவங்க போனதுமே ஒரு 5:30க்கு மேலே வந்து அன்லோடு பண்ணுற பர்சன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அந்த குடோனில் ஒரு 250 மூட்டை இறக்குனதுக்கப்புறம் பக்கத்து குடோனுக்கு போயிடலாம், பக்கத்து குடோனும் அது எங்கள் கம்பெனிக்கு சொந்தமானதான்னு சொல்லிட்டு அந்த குடோனோட சூப்பர்வைசர் சொல்கிறாருங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போயிட்டு மற்ற அன்லோட் பர்சனையும் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த லோடெல்லாம் வந்து இறக்கி முடிச்சுட்டு மறுபடியும் இதே குடோனுக்கு வராங்க. ஒரு மதியம் ஒரு 2 மணி போல். 2 மணிக்கு வந்தவங்க வெயில் நேரம் இப்போ கிளம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு சமையல் செஞ்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்கிறாருங்க. ஒரு 2.5 மணி நேரம் தூங்கினதுக்கப்புறமா செக்யூரிட்டி வந்து எழுப்புறாருங்க. இந்த மாதிரி உங்கள் பேமெண்ட் பில் வந்து லேட் ஆகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறாருங்க. சரின்னு ஒரு தூக்கத்துலேருந்து எழுந்தவர் வண்டியிலே உட்காந்து சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு டீ குடிக்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு 6:30 மணி போல் அந்த பேக்கரி நோக்கி போயிட்டுருக்காருங்க. அந்த பேக்கரிக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு வந்து செக்யூரிட்டி கிட்ட வந்து பேசுறாருங்க. பகல் டைமில் அந்த செக்யூரிட்டி வேறு, நைட் டைமில் இவர் வந்த போது இருந்த செக்யூரிட்டி வேறு. அதே செக்யூரிட்டி நைட் டைமில் வந்தார் பார்த்தீங்களா, அப்போ இருந்த செக்யூரிட்டி தான் இவர்கிட்ட கேட்குறாரு, என்ன இல்லையா பேமெண்ட் பிரச்சனைனால நான் அப்படியே இங்கேயே நிற்கிறேன்னு சொல்கிறாருங்க. அப்படியா சரி தம்பின்னு சொல்லிட்டு போது, ஐயா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ண ரவி வந்து அந்த பெரியவர்கிட்ட கேட்குறாருங்க. இது போல் ஐயா நேற்று நைட் நான் வந்துட்டு இருந்தேன், அந்த ஒரு பாலத்தோரம் ஒரு பெண்மணி வந்து ஒரு 20 வயசு இருக்கும், அந்த பொம்பளை புள்ள வந்து வண்டி நிப்பாட்ட சொல்லி தான் நான் நிப்பாட்டினேன். நிப்பாட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி நாங்கள் 4 பேர் கூட்டு வந்து இங்கே விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுது. சரி ஏதோ பிரச்சனையாட்டுங்குது, நம்ம ஊருக்குள்ளே போய் விட்டுறலாம், தனியாக போயிட்டு இருக்கிறது நேரத்துக்குன்னு சொல்லி தான் நான் கூப்பிட்டு வந்தேன்ப்பா. அப்படி கூட்டு வந்துட்டு இருக்கும்போது நான் ஷட்டரை இறக்கி தான் வச்சு உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா அமௌண்ட் வந்து வண்டியில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் இருக்கிறதுனாலையும் அரிசி மூட்டை அதெல்லாம் பெண்மணி வேறு இருக்குல்ல, ஏதாச்சும் ஒன்று ஆகிடும் யாருக்கான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் உங்ககிட்ட ஃபோன் பேசிட்டே வந்துட்டு இப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த உருவத்தை அந்த இடத்துல காணோம், அந்த பெண்மணியே அந்த இடத்துல காணோம் கேபினில் அப்படின்னு சொல்லும் போது, என்னப்பா சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு, எந்த பாலம் அந்த ஒத்தடி பாலத்திலே நடந்ததுன்னு கேட்கும்போது ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படியா சரி அப்படின்னுட்டு நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன் பயப்படாத தம்பின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இதே கிராமத்தை அந்த மில்லு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிராமத்தில் வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு காதல் தோல்வியால் வந்து மருந்து குடிச்சு இறந்தும் போயிடுறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காதல் தோல்வினா காதலன் வந்து அவரை வந்து அந்த காதலியை வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதனால ஆவியா வந்து அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே, அந்த தெருவில் இருக்கிற எல்லாருக்குமே தென்படுறது வழக்கமாகவே இருந்திருக்குங்க. உடனே இந்த ஊர் பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படியே விட்டால் எல்லாருமே பயந்துட்டு நடுராத்திரி கூட யாரும் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலில் போயிட்டு, ஒரு காளி கோயிலில் போயிட்டு மாந்திரிகம் பண்ணிட்டு அந்த பெண்மணியை வந்து அடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது இல்லாமல் அந்த ஊர் எல்லைக்குள்ளே ஏன் வராமல் இறங்கி போச்சுன்னா, அந்த ஊர் எல்லையில் வந்து சின்ன கருப்பன் சாமி இருக்கிறதுனால ஊர் எல்லையிலேயே அந்த மோகினி வந்து இறங்கிக்குதுங்க. அந்த பெண்மணி இறந்த மோகினியாக வந்து இந்த ஊர் மக்களை ரொம்பவே தொல்லை பண்ணதுனால தான் அந்த சின்ன கருப்பன் கோயிலே வந்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டதுமே லாரி டிரைவர் ரவிக்கு வந்து ஒரு வித பயம் ஏற்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட்டை வாங்கிட்டு ரிட்டன் அதே லோடு தாங்க போயிட்டுருக்காங்க. அதே ரோட்டில் வந்து ரிட்டன் போயிட்டு இருக்கும்போது ஒரு 11 மணி ஆகுதுங்க டைமு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அதே பெண்மணி அதே பாலத்தான வந்து வண்டி வந்து குறுக்காட்டு வந்து இவருக்கு வந்து பயங்கரமான பயம் ஏற்பட்டுருதுங்க. இவர் வந்து வண்டி வந்து வேகமாக போயிடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேகமாக போனாலுமே வந்து குண்டும் குழியுமா இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வண்டி வேகமாக போக முடியலைங்க. அந்த உருவம் வந்து குறுக்க வந்ததை பார்த்துட்டு இவர் இது ஆவி தானே அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி அந்த உருவத்து மேலே ஏற்றுற மாதிரி போனோம்னா அந்த உருவம் அப்படியே கிட்ட போனதுமே மறைஞ்சிருதுங்க. லாரி கிட்ட போனதுமே அந்த மறைஞ்சு போன உருவத்தை பார்த்து இவர் பயந்து இன்னுமே வண்டி வேகமாக ஓட்டிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹைவே தொட்டுறாருங்க போயிட்டு. அந்த ஹைவே தொட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு சாப்பிட்ட அதே தாபாவில் வண்டி வந்து இந்த பக்கம் நின்று ஆப்போசிட் நடந்து போய் சாப்பிட்றாருங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு எவ்வளோ நேரம் இங்கேயே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வண்டி கிட்ட போகிறாருங்க. அப்படி வண்டிக்கிட்ட போயிட்டு வண்டி ஒரு ஓரமாக போயிட்டு கேபினில் படுத்து தூங்கும் போது தூங்கிட்டே இருக்காருங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது இந்த டோரை வந்து யாரோ வந்து தட்டுற சவுண்டு கேட்குதுங்க, ஷட்டரை. உடனே அவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, யாரோ போலீஸ்காரங்க தான் வந்து ரோடு வண்டி வந்து ரோட்லேயே நிப்பாட்டுறதுக்கு எதனா கேட்பாங்களான்னு சொல்லிட்டு இப்படி எட்டி பார்க்குறாருங்க. அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. உடனே என்ன பண்ணா ஷட்டரை இறக்கிட்டு கீழே வந்து வண்டி பின்னாடி யாராச்சும் நிற்கிறாங்களான்னு போய் பார்க்கும்போது அங்கே யாரும் இல்லைங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு அந்த கேபின்குள்ளே படுக்கும்போது அந்த தாளம்பூ வாசனை வரும் பார்த்தீங்களா, இந்த பணத்துக்கெல்லாம் மாலை போடுவாங்க, அந்த மாதிரி ஸ்மெல் வந்து கேபின் ஃபுல்லாகவே அடிச்சிருக்குங்க. அந்த கேபின் ஃபுல்லாகவே அந்த தாளம்பூ ஸ்மெல் அடிக்கிறத பார்த்துட்டு இவர் சரி ஏதோ பூ தான் இங்கே பக்கம் ஏதாவது குப்பை கொட்டியிருப்பாங்கன்னு நினச்சிட்டு அப்படியே போய் தூங்குறாருங்க. அதே அரை தூக்கத்திலேயே. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இவரோட கழுத்தை வந்து யாரோ பயங்கரமாக நெரிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணவே இவர் எழுந்துறாருங்க. உடனே அந்த ஒரு அதே பெண்மணியோட உருவம் தாங்க இவர் கழுத்தை வந்து நெரிக்குது. இவரால் கத்தவும் முடியலைங்க. இவர் வந்து கை நீட்டினா இந்த பக்கம் ஸ்டேரிங் மட்டும் தாங்க கிடைக்குது. அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் உருளை ட்ரை பண்ணுறாருங்க. ஒன்றுமே அவரால் பண்ண முடியல, கத்தவும் முடியல.
அதோட பிடி வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாகவும் பல்லுலாம் ரொம்பவே கோரப்பல்லு மாதிரி ரொம்பவே ஒரு அமானுஷ உருவமாக அவரை வந்து தாக்குதுங்களாங்க. உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னோட குலதெய்வமான பெரியாண்டவரை நினச்சிக்கிட்டு எப்படியாவது என்னை காப்பாற்றிட்டு சாமி, நான் வந்து உன் கோயிலுக்கு வந்து நாளைக்கு வந்து கற்பூரம் விளக்கேற்றி வந்து நான் உன்னை சாமி கும்பிட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றாருங்க மனசுக்குள்ளே. அப்படி கும்பிட்டு ஒரு 2-3 செகண்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருவத்தோட வந்து பிடி வந்து லைட்டாக தளர்றதை பார்த்துக்கிட்டு இவர் உடம்பு வந்து அப்படியே உருட்டிடுறாங்க, கீழே உருள்ற மாதிரி உருள்றாருங்க. அப்படி உருண்ட உடனே அந்த கம்பி வந்து இடிச்சிருக்குங்க அந்த பெட்டில். இருந்தாலையும் அந்த வயிற்றுல வந்து அடிபட்டாலையும் கொஞ்சம் எழுந்து நின்று அடிபட்டாலுமே தன்னோட குலதெய்வத்தை பேர் சொல்லிட்டு, பெரியவர் நீ தான் என்னை காப்பாற்றணும், நான் எப்படியாச்சும் உயிர் பொழைச்சி வந்துட்டுனா உன் சன்னதியில் வந்து உனக்கு ஒரு காவு கொடுத்து நான் உன்னை வந்து கையெடுத்து கும்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு இருந்தாருங்க. அந்த மோகினியோட பிடி வந்து தளர்ந்ததுமே உடனே கேபின்லேருந்து அவசர அவசரமாக கீழே வந்துட்டு மொபைலை கூட கீழே விட்டுறாருங்க. விட்டுட்டு வேகமாக ரோடை கிராஸ் பண்ணிட்டு போகிறாருங்க. அப்படியே அடுத்த ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த பின்னாடி அந்த மோகினி அந்த பெண்மணியோட உருவம் வரதை பார்த்து பயத்தில் வண்டி வரதை பார்க்காம போயிட்டு விழுந்துடுறாருங்க. அப்போ காருக்கார் வந்து இவர் இடித்ததுமே இவருக்கு வந்து லைட்டாக லேசான அடி தாங்க, கீழே வந்து கை ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு. அப்புறம் காதான தலை ஃபுல்லாகவே அடிபட்டுருக்குங்க. அப்படியே மயக்கமாயிட்டு வர்றாங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னா ஆப்போசிட்டில் அந்த தாபாக்காரங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஜிஹெச்சில் வந்து சேர்த்துருக்காருங்க, கரூர் ஜிஹெச்சில். அடுத்த நாள் வந்து இது போலீஸ் கேஸ் ஆன உடனே போலீஸ்கிட்ட வந்து இவரே வாக்குமூலம் கொடுத்துறாருங்க. இல்லை நானாக தான் வந்துட்டேன், மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு, சாப்பிடலான்னு சொல்லிட்டு வரும்போது மயக்கம் வர மாதிரி இருந்தால் அப்படின்னு கால் வந்து ரோடு கிராஸ் பண்ணி கார் வரதை பார்க்கலான்னு சொல்லிடுறாருங்க. உடனே இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு இவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து அடுத்து ஒரு 3 நாள் கழிச்சு கிளம்புறாருங்க. அதுக்குள்ளே அவரோட ஓனருக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க இது மாதிரி தான் நடந்துச்சுன்னுட்டு. அதுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறம் இவர் வீடு போய் சேர்ந்துட்டு தன்னோட வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லிட்டு அந்த கோயில் குலதெய்வத்து கோயிலுக்கு போயிருக்காங்க. ஃபேமிலியாக சேர்ந்து போயிட்டு பெரியாண்டவருக்கு வந்து ஒரு சேவலை அறுத்து உயிர் பலி கொடுத்ததா சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் இந்த அமானுஷம் வந்து ஏற்படலன்னு சொல்லிட்டு அந்த அமானுஷ சம்பவத்துலேருந்து என்னோட குலதெய்வம் தான் காப்பாத்துன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்காருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அமானுஷ சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தா நம்மளோட சேனலில் இருக்கிற நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் இந்த வீடியோவில் குறைகள் இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க.